முன்னணி நடிகர்களாக இருந்தவங்க டைரக்ட் பண்ண படங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் எம்ஜிஆர் டைரக்ட் பண்ண படங்கள் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். நடிகர் கமலஹாசன் டைரக்ட் பண்ண படங்கள் விஸ்வரூபம் டூ, ஹேராம், விருமாண்டி, விஸ்வரூபம். நடிகர் விஜயகாந்த் டைரக்ட் பண்ண படம் விருதகிரி. நடிகர் சத்யராஜ் டைரக்ட் பண்ண படம் வில்லாதி வில்லன். நடிகர் சரத்குமார் டைரக்ட் பண்ண படம் தலைமகன். நடிகர் அர்ஜுன் டைரக்ட் பண்ண திரைப்படங்கள் பரசுராம், வேதம், தாயின் மணிக்கொடி, பிரதாப், ஏழுமலை, ஜெய்ஹிந்த், சேவகன். நடிகர் தியாகராஜன் டைரக்ட் பண்ண திரைப்படங்கள் சேலம் விஷ்ணு, மலையூர் மம்பட்டியான், பூவுக்குள் பூகம்பம், ஆணழகன், அந்தகன், பொன்னர் சங்கர். நடிகர் சசிகுமார் டைரக்ட் பண்ண திரைப்படங்கள் சுப்பிரமணியபுரம், ஈசன். நடிகர் சமுத்திரகனி டைரக்ட் பண்ண திரைப்படங்கள் நாடோடிகள் டூ, அப்பா.
நடிகர் பிரபுதேவா டைரக்ட் பண்ண திரைப்படங்கள் போக்கிரி, எங்கேயும் காதல், ராமையா வஸ்தாவையா, வாண்டட், வெடி, ரவுடி ராத்தோர், நூவஸ்தானன்டே நேனஸ்தானன்டே, தபாங் three, Pournami, Radhe, action Jackson, R Rajkumar, Singh is bling, wanted two. நடிகர் தனுஷ் டைரக்ட் பண்ண படங்கள் பவர் பாண்டி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடை, ராயன். நடிகர் சிலம்பரசன் டைரக்ட் பண்ண படம் வல்லவன். நடிகை ரேவதி டைரக்ட் பண்ண படங்கள்
மக்கள், சலாம் வெங்கி, மும்பை கட்டிங், மித்ரு my friend. நடிகை சுஹாசினி டைரக்ட் பண்ண திரைப்படம் இந்திரா.